India மற்றும் தமிழ்நாட்டின் அடிப்படையை கூறும் வகையில் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்கல்வி பாடத்திட்டங்கள் அமைய வேண்டும் என கூறியுள்ள இஸ்ரோ தலைவர் நாராயணன், மாணவர்கள் புத்தக புழுவாக மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இந்திய நாடு மற்றும் தமிழ்நாட்டுடைய அடிப்படைகள் அதை வந்து மக்களுக்கு ஒரு இந்த மாணவர்களுக்கு எடுத்து செல்கின்ற ஒரு விதமாட்டு இந்த கல்வி இது அமையணும். என்னுடைய முக்கியமாட்டு எப்படின்னா, மாணவர்களுக்கு வந்து ஒன்று வந்து புத்தக புழுவாட்டு இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஒரு ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டும் நடக்கணும். ஏன்னா ஸ்போர்ட்ஸு, ஆர்ட்ஸு, இந்த கம்யூனிகேஷன் கேப்பபிலிட்டி, மற்றவங்களோட ஒரு மற்றவங்கள ஒரு அக்காமடேட் பண்ணி போடுறது, மற்ற பெரியவர்களை ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை, இப்படிப்பட்ட எல்லா விதங்களும் வரணும். எஜுகேஷன் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான எஜுகேஷன் சொல்லுவோம். ஒன்று இன்டலெக்சுவல் பேஸ்ட் எஜுகேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கணிதம், விஞ்ஞானம் இதெல்லாம் படித்து நிறைய மார்க் வாங்குது. அடுத்தது வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன். இப்போ நம்ம வந்து நம்ம பெற்றோர்களை பாதுகாக்கிறது, மற்றவங்களை மதிக்கிறது, ஆசிரியர்களை மதிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை, இந்த மாதிரிலாம் ஒரு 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 எல்லாம் சேர்ந்த ஒரு பாகுபட்டதோட மாணவர்கள் படிக்கணுங்கிறது தான் எங்கள் விருப்பம்.